புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அன்னவாசலில் ஆறு சென்டிமீட்டரும், குடுமியான்மலையில் ஐந்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டரும், இலுப்பூரில் ஐந்து சென்டிமீட்டரும் மழை அளவு பதிவாகியுள்ளது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக விராலிமலையில் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் உதயகுமார். உதயகுமார், விவரங்களை சொல்லலாம்.
விராலிமலையை பொறுத்தவரை புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதியாகவும் திருச்சி மாவட்டத்தின் அருகிலும் அமைந்துள்ள ஊராகும். அதனால் சென்னை வானிலை மையம் மழை அறிவிப்பை பொறுத்தவரை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அறிவித்தாலும் திருச்சி மாவட்டத்திற்கு அறிவித்தாலும் விராலிமலைக்கும் பொருந்தும். இந்த நிலையில கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில பள்ளி விடுமுறை அறிவித்தும் மாணவர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து விளையாட வெளியில் செல்ல முடியாமல் வழக்கம் போல தொலைக்காட்சி முன்னாலும் கையில் செல்போனுடனே பொழுதை கழித்து வந்தனர். இதனை அடுத்து நேற்று திங்கட்கிழமை மாலை நாலு முப்பது மணி அளவில் விராலிமலையில் வானம் கருமேகங்கள் சூழ்ந்து குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. இதனை அடுத்து சிறிய மழையாக தொடங்கிய மழை சற்று நேரமாக ஆக கனமழையாக மாறி கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்தையும் தாண்டி பெய்தது. இதனால் விராலிமலை பேருந்து நிலையத்திற்குள் தண்ணீர் புகுந்து நீச்சல் குளம் போல் காட்சியளித்தது. இதைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்திற்குள் பேருந்துகளும் செல்ல முடியாமல் பயணிகளும் செல்ல முடியாமல் நீண்ட நேரம் அவதிப்பட்டு வந்தனர். இரவில் மழை நின்ற பிறகு சிறிது சிறிதாக வடை வடிய தொடங்கியதை தொடர்ந்து ஒரு சில பேருந்துகள் பேருந்து நிலையத்திற்குள் சென்று வருகின்றன. அந்த வகையில் விராலிமலையில் ஒரே நாளில் பத்து சென்டிமீட்டரும், அன்னவாசலில் ஆறு சென்டிமீட்டரும், இலுப்பூரில் ஐந்து சென்டிமீட்டரும், குடுமியான் மலையில் ஐந்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டரும் மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக வாட்டி வந்த வந்த வெயிலுக்கு மத்தியில் இந்த மழை என்பது விராலிமலை பொதுமக்களை மட்டுமல்லாது விவசாயிகளையும் மகிழ்ச்சி அடைய செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.